இந்த மீன் வந்து கிளி மீன் சொல்லுவோம். இந்த மீன் வந்து பிரியாணிக்கு நம்ம subscriber எடுத்துக்கிட்டு இருக்காங்க, அதனால் பிரியாணி. இது வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே இந்த மீனை சுட்டு சாப்பிட போகிறாங்களாம். வஞ்சிர மீன் அவங்களுக்கு உள்ள மீன் தானே. இன்னும் இருக்கா? முடிஞ்சிட்டா?
அது எப்படி சாப்பிட்றான்னு பார்ப்போம்.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க சொல்லு.
இப்போ சொல்லுங்கண்ணா.
இப்போ மீன் வந்து நம்ம வாங்கி இருக்கோம். அந்த மீன் எடுத்துகிட்டு போயிட்டு வெட்ட போகிறோம். என்ன மீன் வாங்கியிருக்கோம்னு கேட்டிங்கன்னா, நீங்களே பார்க்குறீங்களா, குன்னலூர் மீன் வாங்கியிருக்கோம். ஏன்னா அவங்க வந்து ஆல்ரெடி வஞ்சிரம் வாங்கியிருக்காங்க, கிளி மீன் வாங்கியிருக்காங்க. இப்போ இந்த மீன் வந்து அவங்க சாப்பிட்ருக்க மாட்டாங்க. ரொம்ப டேஸ்ட்டான மீன். இந்த மீன் தான் வாங்கியிருக்கோம் உங்களுக்கு. இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், சூப்பராக இருக்கும். மீன் எப்படி இருக்குன்னு பாருங்கள்.
நல்லா ரெட்டாக அருமையாக இருக்குது.
ரெட்டாக இருக்குது. இந்த மீன் வந்து அவங்க சைடில் வந்து சாப்பிட்ருக்க இந்த மீனை பற்றி என்னன்னு தெரியாது. இந்த மீனோட ரேட் பார்த்தீங்கன்னா 320 ரூபா. இது ஒரு கிலோ. சாரி, எவ்வளவு? 350 தானே? 350 இது ஒரு கிலோ. இப்படி இந்த மீன் இல்லை. இதை நம்ம அப்படியே வெட்டி நம்ம ஹோட்டலுக்கு அவங்களுக்கு இந்த மீன் தான் இன்றைக்கி வந்து ரெடி பண்ணி கொடுக்க போகிறோம்.
அண்ணா 1400 ரூபா இருக்கு. 50 ரூபா கொடுங்க.
அண்ணா வந்தீங்க எடுத்துட்டீங்களா?
இல்லை, நம்ம ஆல்ரெடி நம்ம வெயிட் போட்டு வாட்சிருக்கோம். கரெக்டாக பார்த்தீங்கன்னா 2.5 கிலோ இருந்துச்சு.
ஆ ஆ
எடையை பார்த்துக்கிறீங்களா? வாங்க,
நீங்கள் காட்டால டிஜிட்டலே காமிக்கல.
இங்கே இருக்கு, வாங்க, இங்கே வாங்க.
2.5 கிலோ 2540.
2.5 கிலோ நம்ம வாங்கியிருக்கிறோம். ஆமாம், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இந்த மீன்.
ஓகே.
இது என்ன நண்டு ஆத்தா?
இது புளி நண்டு எக்ஸ்போர்ட்டு.
புளி நண்டு.
இது அந்த நண்டோட அந்த பொட்டு நண்டு இதில் இருக்குல்ல, இந்த நீல நண்டு இதுதான் நல்லா இருக்கும்.
நல்லாயிருக்கும்.
முட்டை நண்டு இது.
பொன் நண்டு.
அதில் தெரியாதவங்களுக்கு இந்த இதுதான் கேட்பாங்க. இது உடைச்சா ஒன்றுமே இருக்காது. அது இது சதையாக இருக்கும், வெறும் முட்டையாக இருக்கும், உள்ள ரெட்டு கலரில் இருக்கும்.
இதெல்லாம் சதையாக இருக்கும். அந்த நண்டு வாங்கிறாங்க.
ஆ
இது இந்த மாதிரி கருப்பாக உள்ளதை வாங்க, அதான் நல்லா இருக்குன்றாங்க.
இருத்தான் நல்லா இருக்கும். நீ வா, இருத்தான்.
இதுதான் நல்லாயிருக்கும்.
நாங்களாம் இந்த நண்டை இந்த நண்டுலாம் சாப்பிட மாட்டோம். இருத்தான்.
இதுதான்.
ஆ
இது நம்ம 2 கிலோ எடுத்திருக்கோம். அடுத்தது இந்த கிளி மீன் எடுத்திருக்கோம். கிளி மீன் 3,600. எல்லாத்தையும் எடையை போட்டுடலாம். அடுத்து வஞ்சிர மீன். வஞ்சிர மீன் எத்தனைன்னு கேட்டிங்கன்னா, இவரும் கரெக்டாக ஒரு 3 சொச்சம் தான் இருக்கார். எடையை போட்டு பார்த்துடலாம். அடுத்து நம்ம சரியான ப்ரான் வாங்கியிருக்கோம். சைஸு
அது அவங்க நண்டு அவங்க நண்டு தெரியுதா?
வாங்கியிருக்கோம்.
அது 400 ரூபாய்க்கு.
அத்தா பார்த்தீங்கன்னா என்னோடய வீடியோ லண்டனில் முழுக்க முழுக்க அத்தா வீடியோ பார்ப்பாங்க. வந்து 2 நாள் தான் ஆச்சு. என்ன ஊர் நம்ம சொந்த ஊர்?
சொந்த ஊர் பொதக்குடி.
பொதக்குடி. 2 நாள் தான் ஆச்சு. வந்தோடனே என்கிட்ட ஃபோன் பண்ணிட்டாங்க, நான் லண்டன்லேருந்து வந்துட்டேன், உன்னோட ஹோட்டலுக்கு வந்து சாப்பிட்ணும், அப்புறம் நீனே மீன் வாங்கி கொடு என்னோடய வீட்டுக்கு அப்படின்னாங்க. அத்தாக்கு காலையிலே போய் மீன் எல்லாமே வாங்கியாச்சு. அப்புறம் நம்ம ஹோட்டலில் இவங்க சொன்ன மீனை தான் எனக்கு ஆக்கி வேணும்னாங்க. அப்போ அந்த மீனுமே நம்ம எல்லாம் ஃபுல்லாக ஆக்கி அத்தா வந்து ஃபுல்லாக கவனிச்சாச்சு. அவங்க ஃபேமிலியோட வந்து ஃபுல்லாக சாப்பிட்டாச்சு.
ஆமாம்,
அத்தா சாப்பாடு எப்படி இருந்துச்சு?
அல்ஹம்துலில்லாஹ், நோ ப்ராப்ளம், நல்லா இருந்துச்சு.
நல்லா இருந்துச்சு. அதுவும் இல்லாமல் ஃபேமிலியில் எல்லாமே வந்து வறுவல் மீன் அப்படி தான் இருந்துச்சு.
நல்லா இருந்துச்சு, எல்லாம் ஃப்ரெஷ் மீன், நல்லா இருந்துச்சு, துணிச்சிக்கிட்டு இருந்துச்சு.
ஆ ஆ
நாங்கள் அதுதான் விருப்பப்பட்டோம். ஏன்னா அங்கே எல்லாம் ஃப்ரோசன் நாங்கள் சாப்பிட்றது மீன்.
ஆ ஆ
இங்கே எனக்கு ஃப்ரெஷ்ஷாக பிடிச்சி கொண்டு வந்து செஞ்சு கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி.
சரிதா சரிதா. இந்த மாதிரி நம்மளோட subscriber நிறைய பேருக்கு வேணும்னாலும் வாங்க, நம்ம கண்டிப்பாக இதே மாதிரி சப்போர்ட் பண்ணி உங்களுக்கு என்ன மீன் வேணுமோ அதே தந்துடுறேன். இந்த மீன் தான் நம்ம ஆர்டர் சாப்பாடுக்கு உள்ள மீன், குன்னல். ஃபுல்லாக மசாலா பேக்கிங்.
புதினா எல்லாம் போட்டிங்களா வச்சுருக்கீங்களா? போட்டில
நம்ம வஞ்சிர மீனை எடையை போட்டு காமிச்சிருவோம். ஏன்னா வெளியூர் அனுப்புகிற வியாபாரம். 2 300 இருக்கு.
ஆமாம்,
300. ஒரு கிளி மீன் எவ்வளோ இருக்குன்னு காமிச்சிருவோம். 3600.
எடுத்து வை. இந்த கொச்சு வையா, 100 கிராம் தான் நான் எடுத்து வைக்கிறேன். கொண்டா.
இல்லை ஒரு 2 கிலோ இறால் அள்ளி போடு.
200 இருக்கு.
200 இருக்கு.
2 கிலோ கரெக்டாக இதாக இருக்கும்.
2 கிலோ கரெக்டாக.
எடுத்து வை.
இது எங்க இறாலுங்க, இறால் எடுத்து வச்ச இறாலுங்க.
நாளைங்க எடுத்து
இப்போ நம்ம கிலோவுக்கு எத்தனை இருக்குன்னு பார்ப்போம்.
அப்படியே நான் எண்ணிக்கிறேன், எண்ணியே தரேன்.
எண்ணெயை போடு.
18 20 அவ்வளோதான். இதுதான் நாங்களும் கம்பெனி கொடுக்குறோம். இதான் எவ்வளோது இருக்கா?
ஒன்று இங்கே இருக்கு, நான் எடுத்து போடுறேன்.
எத்தனை கிலோ இருக்கு? போ வை.
அதில் வைங்க, ரெண்டையும் வைங்க.
200 இருக்கா? நான் எண்ணட்டா?
ஆ என்ன அதான்
1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 14 15 16 17 18 19.
இந்த வாங்கி தரேன். 3 கீழே போடுங்க.
நான் சொன்னேன் இல்லை,
எத்தனை வருது?
20.
20 ரெண்டு ரெண்டா 20, ரெண்டு ரெண்டா 10.
ரெண்டு ரெண்டா 10,
மொத்தம் 11 கவுண்ட் வருதா?
20 கரெக்டாக.
ஒரு கிலோக்கு எத்தனை வருது?
20 இறால்.
ஒரு கிலோக்கு 20 இருக்கு.
2 கிலோனா 40 இறால் இருக்கு.
40 இறால் இருக்குல்ல.
40 இறால் இருக்கு.
ம், நான் இதான் சொல்ல 20 கவுண்டு.
சரி, கிளிப்பல்லு மாதிரியே இருக்குல்ல? கிளிக்கு இப்படி தான் இருக்கும். அதனால தான் கிளி போட்டாருன்னு வைங்க, கையும் இருக்காது. எங்கே பிடிக்கிறாரோ சதையை எடுத்துருவார் தலைவர். பல்லு எடுத்துரு. மீன் நல்லா இருக்குல்ல தம்பி?
மீன் சூப்பராக இருக்கு.
ஆ,
மீன் அருமையாக இருக்கு.
மீன் அருமையாக இருக்குல்ல, அதுதான் முக்கியம். 10 5 கூட குறைச்சி வாங்கிட்டு போகிறவங்க நம்மகிட்ட திருப்தி. என்ன வாத்தியாரா?
அவர் தான் சுதந்திரம் வாங்கி கொடுத்தாரு, கூப்பிடலையா, அதனால கோத்திட்டு நிற்கிறாரு.
எந்த கடையில் வாங்கி கொடுத்தாருன்னு தெரியலையா? எந்த கடையில் ஐயா இருந்துச்சு? சுதந்திரம் வாங்கி கொடுத்தீங்களாமே? ஆ, சேவூரில் இருந்துச்சா கடத்தூரில்? ஆ, கொலப்பாடில் இருக்கோ?
அங்கே இருக்கு.
இப்போ காந்தி அங்கே உள்ளவர் தான் போல, கொலப்பாடு காந்தி. ம்,
நண்டு நல்லா இருக்குண்ணா.
கொழுப்பாக இருக்கிற மாதிரி இருக்கு நண்டு.
கொழுப்பு இல்லாத முட்டை.
ஆ,
ஆ, இதுதான் நண்டுக்கு டேஸ்ட்டு.
சூப்பரா இருக்கும்.
அதை எடுத்துக்கிற கீழே போடாதீங்க மேடம்.
ஏன்?
ஆனால் இதோட சேர்த்து சமைச்சிங்கன்னா உங்களுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்.
ஆ ஆ, டேஸ்ட்டாக இருக்கும்
சரி, இந்த இதை புடிங்க, டேஸ்டா இருக்கும். இங்கதான்
இந்த நண்டு.
டீ வாங்கி கொடுங்க.
ஒத்த கை என்ன
இந்த இறாலோட பேர் என்ன மேடம்?
டைகர்.
டைகர். என்ன டைகர்?
இது வரி டைகர்.
வரி டைகர். இது பாயுமா மேயுமா?
மேயும் பாயாது.
பாயும், அது பாயும். பாஞ்சே உயிர் பொழைச்சிக்கும். மேய கொய்யா செய்யாது, பாஞ்சுதான் உயிர் பொழைக்கும். அது
எப்படி இறால் எப்படி மேடம் இருக்கு?
சூப்பராக இருக்கு.
இறாலு கொச கொசன்னு இருக்கு.
இறால் அப்படிதான் பாயும், டபக்கு டபக்குன்னு அடிச்சுட்டு போகும்.
இறாலு அப்படியே டக்கு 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 டக்குன்னு பாயும் இறாலுன்னா.
டைகர்
இறாலு.
வஞ்சிரத்தை எல்லாம் வச்சுட்டோம். மேலே ஐஸ் போடணும். நம்ம இப்போ பேக் பண்ணிட வேண்டியதான் இதை. இப்போ இந்த மீனை நம்ம ரெடி பண்ணியாச்சு. இப்போ சாப்பிட உட்காந்துட்டாங்க. அந்த மீனை தான் நம்ம வைக்க போகிறோம். அம்மாவுக்கு இந்த மீன் மேலே தான் கண்ணு.
வைக்கிது.
ஆமாம், இந்தாங்க அம்மாவுக்கு இன்னொன்று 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 கொடு. ஆ
சாப்பிடு சாப்பிடு. அங்கே வந்து மீன் ஃப்ரெஷ்ஷு கிடைக்கல கிடைக்கலன்னு
ஆமாம்,
தண்ணியை கொஞ்சமாக ஊற்றி, வானத்தை கொஞ்சமாக ஊற்றிட்டு பரட்டிக்கல.
இந்த மீன் மட்டும் என்ன சாப்பிட்லையா?
சாப்பிடு சாப்பிடும்.
ஒன்றும் எடுக்கலாடி.
அது எப்படி சாப்பிட்றான்னு பார்ப்போம்.
ஓகே ஓகே.
ஃபிஷ்ஷு
நானே எடுக்கணுமா?
வேணாம் வேணாம், ஆனியனா.
குட்டிமா மட்டும்.
அதுக்கா ஹாய் சொல்லு. ஹாய்.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க சொல்லு.
சரிடா சரிடா தாக்கா. நம்ம ஹோட்டலில் மட்டும் தான் சாப்பிட்டா மீன் பாக்ஸோட அனுப்பி விடுறது ஊருக்கு. நம்ம காலையிலேயே வாங்கி வெட்டணும் பார்த்தீங்களா, நண்டு, இறாலு, வஞ்சர மீன், கிளி மீன் எல்லாமே இந்த பாக்ஸ்குள்ளே தான் வச்சுருக்கோம். நம்ம ஹோட்டலில் தான் இருக்குது. இப்போ சாப்பிட்டுட்டு எடுத்துகிட்டு போகிறோன்னாங்க, அதனால் நம்ம அவங்க காரில் கொண்டு போய் நம்ம கொடுக்குறோம். இந்த மாதிரி நம்ம subscriber ருக்கு மீன் வேணும்னாலும் சொல்லுங்கள், வாங்கி வச்சிடலாம். ஹோட்டலில் வந்து இந்த மாரி மீன் எனக்கு வேணும்னாலும் நம்ம அதையுமே குக் பண்ணி கொடுத்துருவோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஒரு நிறையா ஷேரிங் பண்ணுங்கள், நிறையா சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பற்றி கமெண்ட் செக்ஷனில் கருத்துக்களை தெரிவிங்க. Okay friends, bye.